ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு அதை எழுதுங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பெற்றுக்கொண்டோம் என்கிற ஒரு நம்பிக்கை தான் தேவன் மேல நாம் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையின் விசுவாசத்தின் அடையாளம். இருக்கிறதோ இல்லையோ எனக்கு அவர் தருவார், தந்துட்டாரு, நான் பெற்றுக்கொண்டேன். அதுதான் ஆண்டவர் மேல இருக்கிற ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தின் வெளிப்பாடு. இங்கே வசனம் அதை தான் சொல்லுகிறது. விசுவாசம், ஜெபம், நம்பிக்கையோடு கேட்கிற ஒரு செயல், இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோமானால் நாம் எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவிசுவாசத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு தேவனிடத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது, மனிதனிடத்தில் அல்ல, ஜெபத்தில் தேவ பிரசன்னத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை கேட்கும் பொழுது, வேறு எங்கேயோ எதையோ சார்ந்திருப்பதல்ல, என்னை பார்க்கிற, என்னை கேட்கிற, என்னுடைய சத்தத்தை அமேன் கவனிக்கிற ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரிடத்தில் தான் நான் பேசுகிறேன், கேட்கிறேன் என்று தேவனிடத்தில் நம்முடைய இருதயத்தை சாய்த்து நாம் கேட்கும் பொழுது, இந்த மூன்று நிலைகளையும் இந்த வசனம் சொல்லுகிறார். கேட்கும் பொழுது எவைகளை எல்லாம் பெட்டிஷனாக போடுகிறோமோ அவைகளை எல்லாம் கர்த்தர் நமக்கு தர அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்கள் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, முதலாவது விசுவாசத்தோடு தேவனை அணுகுங்கள். இரண்டாவது, ஜெபத்தில் தேவனிடத்தில் தரித்திருங்கள். மூன்றாவது, அவர் என்னை பார்க்கிறார், அவர் எனக்கு உதவி செய்கிறார், என் சப்தத்தை அவர் கேட்கிறார். அவர் செத்து போன ஒரு மனிதனோ கேட்காத ஒரு தெய்வமோ அல்ல, நான் பேசுகிறதை கவனிக்கிறார் என்று உங்கள் இருதயத்தை அவர் மீது சாய்த்து நீங்கள் தேவனுடைய சமூகத்தை நெருங்குவீர்கள் ஆனால் உங்கள் எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
உங்கள் சகல காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் வாய்க்க பண்ணுவதற்கு அவர் போதுமானவர். ஜெபத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள். இன்றைக்கு நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இன்னைக்கு ஒரு அதிசயத்தை பார்ப்பீங்க, இன்னைக்கு ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. இன்னைக்கு கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை உங்களுடைய சூழ்நிலை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் அதை செய்வார். கர்த்தர் அதை செய்யும் பொழுது எங்களுக்கு நன்றியா எழுதுங்கள். நாங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மையின் ஈவுகள் உம்முடைய பிள்ளைகளை தொடரும்படி கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. விசுவாசத்தோடு ஜெபத்தில் நம்பிக்கையோடு தேவனிடத்தில் கேட்கிற முறையோடு உம்முடைய பிள்ளைகள் கேட்டு ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நீர் அனுகூலம் செய்தருளும், அனுக்கிரகம் பாராட்டியருளும். கிருபை மாத்திரம் சூழ்ந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.